ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருஞ்சீரகத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 100க்கு மேற்பட்ட நோய்களை குணமாக்குறதுக்கு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த தண்ணியை நீங்கள் ஒரு முறை மட்டும் வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நாள்பட்டு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறுகள், அசிடிட்டி பிரச்சனை, வாயு தொல்லை, மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வலிகள், உடல் தசைகளில் வரக்கூடிய பிடிப்புகள், அதிக உடல் பருமன், கெட்ட கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் பூரணமாக குணமாக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருள் தான் வந்து இந்த பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்புங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லார் வீட்டிலையுமே இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் ஒன்று தான். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளங்க. இந்த ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடலுக்கு அவசியமான ஒன்று. சோம்புவை பயன்படுத்தி தான் இந்த ரெமடியை வந்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு 2 ml தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. அதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்கங்க. 2 டம்ளர் தண்ணி ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு போட்டு அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லாவே வந்து கொதிக்கணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கு உங்கள் சுவைக்கு தேவை அப்படின்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுதாங்க ரெமடி. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வெறுமனே வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வடிகட்டவே தேவையில்லைங்க. நீங்கள் அப்படியே வந்து குடிக்கலாம். அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, இந்த தண்ணி, அந்த சோம்பு கொதிக்க வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கிடும் போது வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கிடணுங்க. இப்படி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே வேகமாக தான் செயல்பட ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த சோம்பு வேக வச்ச தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது அதிகமான மெட்டபாலிசத்தை வந்து தூண்டி விடுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உடலில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வெளியேறிடுங்க. அதனால் உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க காலையில் வெறும் வயிற்றுல இளம் சோட்டோட இந்த தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறையும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து உடலில் தங்க விடாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த சோம்பு வேக வச்ச தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதிக ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிக்கும்போது ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்குங்க. எந்த உணவை சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாமல் ஜீரண கோளாறால் கஷ்டப்படுறவங்களும் இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது அவங்களுக்கு ஜீரண சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் வந்து நீங்கிருங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அசிடிட்டி தொந்தரவு இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி அசிடிட்டி தொந்தரவு இருக்குது அப்படின்னா உடனே இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னா அசிடிட்டி தொந்தரவு எல்லாமே வந்து சரியாயிருங்க. வாயு தொல்லை இருக்கிறவங்களும் இந்த தண்ணியை குடிக்கும்போது எல்லா பிரச்சனையும் முழுவதுமாக உங்களுக்கு குணமாயிரும். இந்த சோம்பு வேக வச்ச தண்ணியை குடிக்கும்போது உங்களுடைய சிறுநீரகம் வந்து பெருகுங்க. சிறுநீரகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதையும் போக்கக்கூடிய தன்மை உடையதுங்க இந்த சோம்பு வேக வச்ச தண்ணி. உங்களுடைய சிறுநீரகத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். மற்றவங்க முன்னாடி பேசவே வந்து யோசிப்பாங்க. வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மையும் இந்த சோம்பு வேக வச்ச தண்ணிக்கு இருக்குதுங்க. இதை காலையில் ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. உங்கள் வாயில் உள்ள புழுக்கள், பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிஞ்சு வெளியேறிடுங்க. அதனால் வாய் துர்நாற்ற பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இதனால் அதிக அளவு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்பு வேக வச்ச தண்ணியில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குங்க. அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலன்களும் அதிகமாக இருக்குது. இந்த தண்ணியை காலையில் வெறும் வயித்துல நீங்கள் குடிக்கும்போது எலும்பு தேய்மானத்தினால வரக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் குடைச்சல், உடல் பருமன், அந்த உடல் பலவீனம் இன்மை, இந்த உடல் ரொம்ப எப்போ பார்த்தாலும் வந்து சோர்வாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. இந்த சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நறுமணம் வந்து இருக்கும். சோம்பை வேக வச்ச தண்ணியை குடிக்கும்போது உங்களுடைய உடம்புல பாலுணர்ச்சி வந்து தூண்டி விடுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் இதை குடிக்கும்போது தாம்பத்திய வாழ்வு சிறப்படையும். அதே மாதிரி ஆண்களுமே இதை குடிக்கலாம். நல்ல உற்சாகமும் சுறுசுறுப்பும் வந்து உங்களுக்கு உண்டாகுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இதை குடிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை குடிக்கலாங்க. இதை குடிக்கும்போது உடம்புல எதிர்பாராத நன்மைகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடா காலங்களில் அதிகமான இடுப்பு வலி, அடி வயிற்று வலி, தொடை வலி, உடல் சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து போக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த சோம்பு வேக வச்சு தண்ணிங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்புல இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை கொண்டதுங்க. உடல் சூடு உள்ளவங்க இந்த சோம்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இதை குடிக்கும்போது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கி குடிக்கக்கூடிய தன்மை இந்த சோம்பு வேக வச்ச தண்ணிக்கு இருக்குதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.